மாட்டு Pongal அன்றைக்கி எங்கள் ஊரில் வந்து Pongal விளையாட்டு போட்டிகள் வைக்கிறோம். அதாவது நான் நல்ல நாம் எங்களோட மன்றத்தோட
இது பண்ணால் குவாலிட்டி போயிடும்.
சூனிய பொம்மை வச்சு விளையாண்டுருக்கு.
அவர்கள் கரெக்டா பாத்துக்கங்க.
ஃபங்க்ஷன் ஃபுல்லாக முடிஞ்சு பரிசு ஃபுல்லாக அதில் கொடுத்து. வணக்கம் நண்பர்களே, நான் dhana vlogger.
அனைவரும் விழா திடலுக்கு முன்பு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.
ஃபைனலி கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதமாக இதுக்காக போராடி ஏகப்பட்ட வேலைகள் செஞ்சு எல்லாமே முடிச்சு இப்போ ஃபைனலாக வந்து நம்ம அந்த ஃபங்க்ஷன் டேட்டுக்கு வந்துட்டோம்.
கார்த்திக் எங்கிருந்தாலும் விழா திடலுக்கு முன்பு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.
ஆமாங்க, இன்றைக்கி பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்றைக்கி மாட்டு Pongal அன்றைக்கி எங்கள் ஊரில் வந்து Pongal விளையாட்டு போட்டிகள் வைக்கிறோம். அதாவது நான் நல்ல நாம் எங்களோட மன்றத்தோட பேர். கிட்டத்தட்ட பதினெட்டு வருஷமாக தொடர்ந்து நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். அதோட பதினெட்டாவது வருஷம் தான் இந்த செலிப்ரேஷன் இன்னைக்கு. அதுக்கான வேலையை முடிஞ்சு இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மணி செவன் தேர்ட்டி சம்திங் ஆயிடுச்சுங்க. இப்போது Pongal வச்சு சாமியில் கும்பிட்டதுக்கப்புறம் அடுத்து விளையாட்டு போட்டிகள் ஆரம்பிக்கும். இப்போ முதல்ல Pongal அதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் போயிட்டுருக்கு. எப்படி சொல்லி இவ்வளோ பெரிய ஃபங்க்ஷன் பண்ணோம்னா எத்தனை வேலை இருக்குன்னு சொல்லி நைட்டு ரெண்டு மூணு நாளாக அந்த அலைச்சல், நேற்றுலாம் ஃபுல்லாக திங்ஸ்லாம் வாங்கி எல்லாம் ஃபுல்லாக அலைச்சலாகி எல்லா வேலையும் முடிச்சு நைட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பசங்க வீட்டுக்கு போனோம். நைட்டு மூணு மணி ஆயிடுச்சு நாங்கள் வீட்டுக்கு போகும்போது. ஃபைனலி எல்லா வேலையும் முடிஞ்சு இப்போ நாங்கள் அடுத்த ஃபங்க்ஷனுக்கு பசங்களாம் வந்தால் எல்லா குழந்தைகளாம் வரக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா சீக்கிரம் டக்குன்னு Pongal வச்சுட்டு சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் விளையாட்டு போட்டு ஆரம்பிப்போம். சரி ஓகே கேஸ், வாங்க பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அது மட்டும் இல்லாமல் என்னோட இன்ஸ்டாகிராம் பேஜ் ஃபாலோ பண்ணி அப்டேட்ஸ்லாம் வரும். Stay tune. Guys, first நிகழ்ச்சியாக வந்து எங்களோட மாட்டுக்கு பூஜை பண்ணி அதுக்கு அதுக்கு வந்து Pongal படைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் மற்ற இதெல்லாம் ஆரம்பிப்போம் சாமி கும்பிட்டு. இப்போ அதோட முடிஞ்சிச்சு.
நம்மளுக்கு காலை அது.
கைஸ், முதல் ஃபங்க்ஷனாக வந்து போட்டியோட முதல் ஆரம்பம் வந்து கோலப் போட்டி. இதோட வந்து தேர்வுகள் நடக்க போகுது. இப்போ யார் எவ்வளோ அழகாக கோலம் போட்டிருக்காங்களோ அதுக்காக பரிசுகள், அதுக்காக முதல்ல ஆரம்பிக்க போகிறாங்க. இதே இவங்க நடுவர்கள், எங்களோட நடுவர்கள் ஆரம்பிக்கிறாங்க.
இந்த விழா திடல் முன்பு பேசரி கொடுக்கப்பட்டிருக்கிறது. Pongal போட்டிகள் ஆரம்பிப்பதாக எல்லாரும் பேசரி.
ஏய் சூப்பர்ப்பா, கோலமே டிஃப்ரெண்டாக இருக்குப்பா. பசங்க பண்ணுற வேலையை பாருங்க, சூனிய பொம்மை வச்சு விளையாண்டுருக்காரு. இது நாங்கள் போட்ட கோலம் பாய். ஏய் இதானே எனக்கு தம்ப்நெயிலு, இதானே எனக்கு தம்ப்நெயிலு. இங்கே ஒரு மகளிர் குழு வந்து எங்களுக்காக சமையல் காலையிலே பண்ணிட்டாங்க. அது போக Pongal தனியாக பண்ணியிருக்காங்க.
எழுதி விட்டுருங்க.
ஃபங்க்ஷன் போட்டி நடந்துட்டு இருக்கு, ஓட்ட போட்டி போயிட்டு இருக்கு, இப்போ நடந்துட்டு இருக்கு.
எல்லாம் கை தட்டி உற்சாகப்படுத்துங்க.
கைதட்டி உற்சாகப்படுத்துங்க.
அப்பதான் குழந்தைங்க வந்து
கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. Sabari come on come on Sabari come on Sabari. கைதட்டி உற்சாகப்படுத்துங்க.
எல்லாரும் கைதட்டி உற்சாகப்படுத்துங்க.
கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. உற்சாகப்படுத்துங்க கேட்டுக்கிறேன். விசில் அடிங்கப்பா. அண்ணனா தம்பியா, அண்ணனா தம்பியா, கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. ஒன்னு ரெண்டு, கைதட்டி உற்சாகப்படுத்துங்க.
அந்த முடிவு எண்டு எண்ட் பாயிண்ட் எண்டு பாயிண்ட் இருக்கு, அங்க போகணும். இதுல யார் முதல்ல போறாங்களோ அவங்க தான் வந்து வெற்றியாளர்கள்.
நான் தனபால் முதல்ல வந்துட்டேன். கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. கணேசனா
தனபால் வேலைக்கே போறதில்ல போலங்க, ஃபுல்லா இதுல இருப்பாருன்னு நினைக்கிறேன்.
போட்டி எப்படி இருக்கு?
என்ன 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 பண்றாங்கன்னு பாருங்க. இதே மாதிரிதான் நீங்களும் வந்து அந்த போட்டியில கலந்துக்கணும்.
வடத்துல தான் தம்பி. உள்ளதான் பால் இருக்கு தனபால், பால் தொலை விடுங்க. கணேசனை பாரு எவ்வளவு இது எடுக்கிறார் பாருங்க.
கணேசன் பாருங்க எவ்வளவு வேகமா பால் எடுத்துட்டு இருக்காரு அப்படின்ட்டு. போட்டி முடிஞ்சு ரொம்ப நேரம் ஆச்சுங்களா?
கணேசனா போட்டி முடிஞ்சு ரொம்ப நேரம் ஆச்சு.
சீக்கிரமா அந்த போட்டி முடிச்சு விடுங்க.
பத்து சுத்தி சுத்தணும், சுத்திட்டு அதுக்கப்புறம் ஓடணும்.
வரணும். நடுவர்கள் கரெக்டா பாத்துக்கங்க. பூபதி அரவிந்த் பாத்துக்கங்க.
கை தட்டுங்க, நல்லா கை தட்டுங்க.
கையை பின்னாடி கட்டிட்டே வரணும்.
ஒன்னும் பிரச்சனை இல்லை, போலாம் போலாம்.
பொறுமையா பொறுமையா வாங்க. போலாம் போலாம் போலாம், வரலாம் வரலாம் வரலாம்.
பொறுமையா போங்க, பொறுமையா போங்க.
பொறுமையா வாங்க, பொறுமையா வாங்க, பொறுமையா.
உற்சாகமா கை தட்டுங்க.
இறுதி இறுதி போட்டிய கைதட்டி கைதட்டு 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 கைதட்டுங்க உறுப்பினர்கள் கைதட்டுங்க. இறுதி சுற்று கைதட்டுங்க. இறுதி சுற்றுது.
இழுங்க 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 இழு. மெதுவா மெதுவா இல்ல, மெதுவா. விட்டுறாதீங்க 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 விட்டுறாதீங்க. ஏப்பம் கட்டியா பாப்பம் கட்டியா பாருங்க, ஏப்பம் கட்டியா பாப்பம் கட்டியா பாருங்க. விட்டுறாதீங்க. ஏப்பம் கட்டி மாட்டுச்சு. நாம நீங்க மட்டும்தான் கேக்குது, இழுக்கிற மாதிரி ஒண்ணும் தெரியலையே.
One hour later.
Hey guys, பார்த்துருப்பீங்க விளையாட்டு போட்டியில் ஃபுல்லாக முடிஞ்சிச்சு. அது முடிச்சுட்டு கொஞ்சம் பிரேக் எடுத்துகிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து பூப்பறித்தல். இது காலங்காலமாக பண்ணிட்டுருக்காங்க, நிறைய பக்கம் பண்ணுறது கிடையாது. இந்த ஒரு வளத்தை நம்ம மாற்றக்கூடன்றதுக்காக இதை வந்து ரெகுலராக பண்ணிட்டு இருக்கோம். வருஷம் வருஷம் இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டே இருப்பீங்க. இந்த வருஷம் நடக்குது, அதான் பார்க்க போகிறோம். பூப்பறித்தல்னா இப்போ இந்த மாதிரி கூடையில அலங்கரித்து கொண்டு வந்து யார் கூட அழகாக அதுக்கு பரிசு கொடுக்குறது. அப்புறம் அது போக இந்த மற்றவங்க தட்டுவாங்க, அதை அடிச்சு அப்படியே கொண்டு போய் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்து கோயிலில் இது பண்ணுவோம். நல்லா இருக்குது. இது பாரம்பரியமான கலை, இதை மறக்கக்கூடாதுன்றதுக்காக நாங்கள் வச்சுருக்கோம். இப்போ அதான் நம்ம பார்க்க போகிறோம். சரி வாங்க, நான் போய் எப்படின்னு காட்டுறேன் வாங்க. இதெல்லாம் கொண்டு வராங்க. கொண்டு வந்து இறக்கி ஒரு கூடை அழகாக இருக்கும். அந்த கூடைக்கான பரிசுகள் தேர்ந்தெடுக்கிறத இப்போ பெரிய இதை.
ஓகேவா? தெரியுங்களா? சூப்பர்ரா. எங்கள் ஊரில் வெடி இப்போ நம்ம ஸ்டேஜுக்கு முன்னாடி போகிறோம். இப்போ அங்கே போய் நம்ம இப்போ அடுத்து கும்மி பாட்டு பாடிட்டு அடுத்த நிகழ்ச்சிக்கு போக போகிறோம்.
ஹலோ,
கைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபைனல் இதுக்கு வந்துட்டோம். அதாவது நம்ம ஸ்டேஜுக்கு முன்னாடி வச்சு இங்கே அடிச்சுட்டு இதோட இந்த கும்மி இது பூப்படத்தில் முடியுது. அதுக்கான தான் இது வச்சுட்டு இது மாதிரி அதுக்காக பண்ணோம். அதுக்கு இதுக்கு லாஸ்ட் கும்மி இதுதான் இங்கே அடிக்கிறது. கைஸ் எங்கள் பசங்க ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க. கொஞ்சம் இப்போ ரிலாக்ஸாக இருக்காக ஒரு சின்ன டான்ஸ் ஆட போகிறாங்க. அதை காட்டுறேன் பாருங்க.
நன்னனே நன்னாடு ராசருக்கு இளநி கொண்டு போவையிலே.
கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா எங்களோட நடுவர்கள் இவங்க பார்த்தீங்கன்னா எது வந்து சிறந்த கூடயோ அதுக்கான பரிசு செலக்ட் பண்ணுறதுக்காக உள்ள நிற்கிறாங்க.
புள்ளியாரே புள்ளியாரே கோணி குழி குள்ளியாரே.
இப்போ சிறப்பு போட்டிக்கான பரிசுமே அது போக ஆறுதல் பரிசு, அதாவது கொண்டு வந்த எல்லாத்துக்கும் ப பரிசு தொகை பரிசு சொல்லி எல்லாத்துக்குமே கொடுப்போம்.
சும்மா கை தட்டி நியாயம் பேசிட்டு வர்றீங்க.
அந்த விதத்தில் வந்து எல்லாருக்கும் தட்டு இதை நாங்கள் கொடுத்துருக்கோம் ஆறுதல் பரிசு மாதிரிங்க. அதெல்லாம் கொஞ்சம் பாருங்கள்.
நன்றி. இப்ப முப்பத்தி ஆறு பூ கூட வந்து வந்திருக்குங்க. அந்த பெண்கள் அனைவருக்கும் நற்பணி மன்றத்தின் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஒரு கைதட்டு கொடுத்துருங்க. மிஸ்திரி அவங்களது
இப்போ பார்த்தீங்கன்னா சிறந்த பூக்குடைக்கான பரிசு கொடுத்துட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மற்றவர்கள் ஆறுதல் பரிசு மாதிரி கொடுத்தோம், எல்லாத்துக்குமே தட்டு கொடுத்துருக்கோம்.
கும்மி அடிச்ச பாட்டு பாடினா யாருக்கு கிடைக்கும்? அடுத்த வருஷம் எத்தனை பேர் பாட்டு பாடுறீங்களோ அத்தனை பேருக்கு பரிசு.
அது போக இது பார்த்தீங்கன்னா பாட்டு பாடினாங்களா, பாட்டு பாடினதுக்கான பரிசளிப்பு தனியாக கொடுக்குறோம் நாங்கள். ஏன்னா அது வருஷம் இருக்கும்,
அரை மணி சரிங்க, எல்லாம் எடுத்துட்டு மண்டபத்துக்கு முன்னாடி மேடையில் உட்கார்ந்து சாப்பிட்டு வந்துருங்க.
செடி இறக்கி இருக்கோம் இந்த வாட்டி.
ஆண்கள் வந்து.
எங்கள் ஊருக்கு புதுசாக செடி வந்திருக்கு. பூப்பறித்து நடந்துச்சுல்ல, அது முடிச்சுட்டு இப்போ எல்லோரும் வந்து அவங்க ஃபேமிலியோட எல்லாம் ஒன்றுக்கு வந்து கொண்டு வந்த பொருள்களை அவங்க சாப்பிட போகிறாங்க. பூப்பருத்தோட ஸ்பெஷலே அதுதான். இப்போ அதான் நடக்குது. நீங்கள் பாருங்கள், நான் காட்டுறேன். ஃபேமிலியோட கேங்காக உட்காந்து எல்லாம் சாப்பிடுவாங்க.
என்னோட ஃபோட்டோகிராஃபர் வேலன் ஃபோட்டோஸ். இது பார்த்தீங்கன்னா எங்கள் பசங்களாம் வந்து ஆடலம்பா டான்ஸ், பாரம்பரிய நடனம். இது பறையடிச்சு ஆடுறது ரொம்ப ரேராக பண்ணுவாங்க. இதை எங்கள் பசங்க இன்ட்ரெஸ்டாக பண்ணுவாங்க. அது இந்த வாட்டியும் பண்ணுறோம். குழந்தைய பயமுறுத்தி விட்டாங்க. இங்க வாடுறா. அவனை பார்த்து அப்படியே ஆடுறான். காய்ஸ், ரெண்டு நாளா என் பையனை கொஞ்சம் இல்லை ஒன்றும் இல்லை, பாவம் பொக்குன்னு இருக்கான் இல்லாம. அப்பா மிஸ் பண்ணியாடா?
கைதட்டுங்க, கைதட்டுங்க. Super, very good, super, very good. நன்றி நன்றி. முதல் பரிசு ஃபயர் சர்வீஸ் தனபால்.
கைஸ், இவ்வளோ நேரம் மேஜிக் ஷோ நடந்துச்சு. மேஜிக் ஷோ முடிஞ்சிச்சு, வேறு லெவல் இருந்துச்சு. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கலை நிகழ்ச்சி ஆரம்பிச்சு. ஓகே தாங்க என்னங்க இனிமேல் குழந்தைகளுக்கான கலை நிகழ்ச்சி நடக்குது. அது குழந்தை முதல் குழந்தை யாருறாங்க, அவங்க பேர் ஏஞ்சல். அந்த பொண்ணு தான் இப்போ டான்ஸ் ஆட போகிறாங்க. சரி வாங்க பார்ப்போம்.
ஒரு ஏழு பேர் தான் பேர் பதிவு பண்ணிருக்கீங்க. மறுபடி பேர் கொடுக்கல யாராவது பா.
ஃபங்க்ஷன் டைமில் இடையில இப்போது அன்னதானம் டைம் ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து பசங்களுக்கெல்லாம் அன்னதானம் இப்போ இது ப- பரிமாறிட்டு இருக்காங்க எல்லாருக்கும். இப்போ அந்த நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்கு. இத்தனை வருஷமா எனக்கு நிறைய பெருசாக காமிச்சிருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். இந்த வருஷம் நான் காட்டுறேன். அன்னதானம் போயிட்டு இருக்கு இப்போ. நீ வருஷம் வருஷம் பண்ணுறது தான். கிட்டத்தட்ட நைட்டுக்கு மட்டும் நானூறு பேர் பக்கம் போடுவோம். இருக்கும் கூட்டம், அந்த அளவுக்கு கூட்டம் இருக்கும். இப்போ அதான் போயிட்டுருக்கு. சரி வாங்க, அது கொஞ்சம் காட்டுறேன். ஏன்னா இது ரொம்ப இதுக்காக ரொம்ப கஷ்டப்படுறேன். ஏன்னா இதுக்கு மட்டுமே ரொம்ப அலைஞ்சிருக்கோம், ரொம்ப செலவு பண்ணியிருக்கோம். சரி அது காட்டணும். ஒவ்வொரு டைம் நான் காட்டுறதில்ல. சரி இந்த டைம் காட்டல அப்படிங்கிறதுக்காக பண்ணுறேன். இது காட்டுறாருங்க.
அதுக்கான தண்ணி வந்து பாத்தீங்கன்னா தனி பிளேஸ் தனி இடத்துல வச்சிருக்கோம், அதை எடுத்துக்கோங்க. அதே நேரத்துல சாப்பிட்டதுக்கு அப்புறம் உங்க பிளேட்டை வந்து எங்க உறுப்பினர்கள் வந்து அதுக்கான டஸ்ட்பின் கட்டி விட்டுருக்காங்க மரத்துல.
ரொம்ப இடைஞ்சல் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு மூணு பக்கமும் நாங்கள் போடுறோம். ஏன்னா யாருக்கு வந்து டிஸ்டர்ப் ஆகக்கூடாது, யாரும் இடிச்சிடக்கூடாது, அதுக்காக.
அந்த ஓரமா அங்க போட்டுருங்க, கீழே போட்டுறாதீங்க. கீழே போட்டீங்க அப்படின்னா நாளைக்கு நிறைய வேலை எங்களுக்கு வந்துடும். அதனால நீங்க என்ன பண்றீங்கன்னா அந்த டஸ்ட்பின் இருக்கும், அதுல போட்டுருங்க. அது போட்டா அது கொஞ்சம் எங்களுக்கு ஈஸியா இருக்கும்.
ஹாய்.
ரெண்டு மூணு பக்கம் அது அது கட்டியிருப்பாங்க, அந்த டஸ்ட்பின் கட்டியிருப்பாங்க, கருப்பு கலர் கவர் கட்டியிருப்பாங்க. அவங்க சாப்பிட்டு
இதில் மெயின் வந்து சமைக்கிறது தான். எங்களுக்காக சமைச்சாங்க அவங்க. ச- காட்டுறேன். இங்கே வந்து சோழியம்மன் மகளிர் குழுன்னு இருக்காங்க. அவங்க தான் மேக்ஸிமம் எங்களுக்கு அன்னதானம் செஞ்சு போகிறது அவங்க தான். அவங்களே ப்ரிப்பேர் பண்ணாங்க. சரி ஒரு நிமிஷம் நான் காட்டுறேன் பாருங்கள். அவங்க இவங்க எல்லாம் தான் கிட்டத்தட்ட ஒரு பத்து பேர் கொண்ட குழு இருக்காங்க. அவங்க சமைச்சிட்டு அவங்க சாப்பிட்றாங்க. இவங்க தான் சமைச்சது எங்களுக்காக. ஆக்சுவலாக மணி வந்து பத்தும் பத்தாச்சு. இப்போ வரைக்கும் கூட்டம் அப்படியே இருக்குது. சாப்பிட்டு எல்லாம் இது பண்ணாங்க. இப்போ நம்மளோட ப்ரோக்ராம் பார்த்தீங்கன்னா இது வந்து first last one first and last one. சரி நம்ம ஃபங்க்ஷன் பார்த்தா லாஸ்ட் வந்துட்டோம். இப்போ வந்து நம்ம பரிசு பொருள் கொடுக்குற விழா வந்துருச்சுங்க. இப்போ அதோட ப்ராசஸ் தான் போயிட்டு இருக்குது. பரிசு பொருள் எடுத்து வச்சுட்டாங்க. இப்போ வந்து பரிசு பொருள் கொடுக்குற நிகழ்ச்சி நடக்க போகுது. சரி வாங்க பார்ப்போம்.
அதை தொடர்ந்து நாங்க ஒவ்வொருத்தரையும் கூப்பிடுறேங்க. வாங்குறோம் எல்லாரும் உங்க குழந்தைங்க
பரிசு வழங்கும் விழா
இரண்டாம் பரிசு
காய்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா கோல போட்டிக்கான பரிசு வழங்க நடக்குது.
சாமிநாதன் சித்ரா காவேஸ்வரி சுபத்ரா பி எஸ்.
இப்போ அதுக்கான ப- பரிசு கொடுக்க போகிறாங்க.
அவர் யாரு அப்படின்னா அவர் தான் இந்த அண்ணா. உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்ச தெரிஞ்ச முகம்.
ரெண்டு பேரும் சேர்ந்து
முதலாவதாக தனபால் மற்றும் மஞ்சு தம்பதியினர் மேடைக்கு வருமாறு அன்பு அழைக்கிறோம்.
ஆக்சுவலாக இவங்க பார்த்தீங்கன்னா இவங்க தான் வந்து எங்களுக்கு சமைச்சு கொடுத்து ரெண்டு நாளுமே இது பண்ணாங்க.
சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் சார்பாகவும் எங்களது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இது மகளிர் குழு, அவங்களுக்கு வந்து தனிப்பட்ட முறையில் நாங்கள் வந்து சிறப்பு செய்யறதுக்காக இவங்களுக்கு பரிசு கொடுக்குறோம்.
உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
அதுக்கான பரிசு இல்லாத இது பார்த்துக்கோங்க.
இவங்க இவ்வளவு கஷ்டப்படலைன்னா நாங்க எவ்வளவு ஒர்க்.
உபசரிப்புல இருந்து எல்லாமே நல்லா இருந்துச்சு. யூனிட்டி ஷிப்ஸ் நல்லா இருந்துச்சு. யார் இங்க லீடர்னே தெரியல, லீடர்ஷிப் குவாலிட்டி ரொம்ப நல்லா இருந்துச்சு.
இவங்களோட ரிவ்யூ சொல்லி.
எதர்ச்சியா இந்த ட்ரெஸ் கோடும் எனக்கு மேட்ச் ஆனதே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
தரணேஷ், தரணேஷ், வைஷ்ணவி லீவு போட்டுட்டு இங்க வந்து நமக்கு வேலைகள் சிறப்பாக செஞ்சு கொடுத்த தனபால் அவர்களுக்கு எங்களது குழுவின் சார்பாக நினைவு பரிசை வழங்குகிறோம்.
நான் என்னோட சேனல் நேம் வந்து dhana vlogger. என்னோட வீடியோ வந்து ஒரு ஒரு வாரத்துக்குள்ள என்னோட சேனல்ல வந்துடும். அதை நான் வந்து குரூப்ல நான் போடுறேன். தெரிஞ்சவங்க எல்லாத்தையும் ஷேர் பண்ணிருங்க லிங்க் எல்லாமே. Dhana vlogger.
Guys finally பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபங்க்ஷன் ஃபுல்லாக முடிஞ்சு பரிசு ஃபுல்லாக அதில் கொடுத்து அப்போ சாப்பிடும்போது எங்களுக்கு அன்னதானம் எங்கள் பசங்களுக்கு யாருக்குமே இல்லை. ஸோ நாங்கள் சாப்பிடல. அதுக்காக மறுபடியும் எங்களுக்காக ரெடி பண்ணாங்க. இப்போ எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் இப்போ போய் சாப்பிட்டு இப்போ தான் வந்தப்போ தான் கண்ணாம எனக்கு வெளியே வருது. சரியான பசி, ரொம்ப டயர்டாயிருச்சு வந்து. அப்புறம் அது போக வந்து இப்போல்லாம் இடம் முடிஞ்சோடனே எல்லாம் சேர்லாம் எடுத்து போட்டு கிரவுண்டு ஃப்ரீ பண்ணிட்டோம். ஏன்னா முக்கியமான வேலையை தான் எடுத்துட்டு வண்டி வந்து சேர்த்துருக்கு இல்லை வந்து அப்புறம் அரேஞ்ச் பண்ணிட்டுருக்காங்க. அப்புறம் குரூப் ஃபோட்டோக்காக எங்கள் பசங்க நின்றுட்டு இருக்காங்க, அதான் பார்த்துட்ருக்கோம். இப்போ போய் அப்படியே ஃபோட்டோஸ்லேயே எடுத்துகிட்டு அப்படியே கிளம்புறோம். இப்போ வரைக்கும் நீங்கள் வீடியோ கொஞ்சம் லென்த்தாக தான் இருந்திருக்கும். இப்போ வரைக்கும் வீடியோ பார்த்தா நல்லா இருக்கா என்னன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன் முக்கியமாக. ஏன்னா கொஞ்சம் லென்த்தாக தான் இருந்திருக்கும். ஏன்னா நம்ம இவ்வளோ பெரிய புசி பண்ணுறோம், ரெண்டாவது பாட்டு பாட்டை கண்டிப்பாக பார்க்க மாட்டேங்க. ஒரே பாட்டு போட்டால் கூட்டி ஓட்டியது எப்படி பார்த்துருவீங்க. ஸோ அதுக்காக நான் இது பண்ணேன். ஃபைனலி கைஸ் ஒரு ஃபங்க்ஷன் நல்ல முறையாக முடிஞ்சிச்சு. நிறையா ஒரு இதுக்கப்புறம் பசங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, அதெல்லாம் சொல்ல முடியல. பிகினர் சீன்ஸ் நான் போடல, சொல்ல வேண்டியதில் எவ்வளோ கஷ்டப்பட்ட பண்ணி இவ்வளோ பெரிய விஷயம் நடக்கிறதுக்கு. ஓகே முடிஞ்சு. சரி ஓகே எது நாய்க்கு பல பலன்னு உளறிட்டு ஃபைனலி முடிஞ்சு. சரி ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்க இந்த ஒரு ஃபங்க்ஷனை பற்றி உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக சொல்லுங்கள். வருஷம் வருஷம் இந்த மாதிரி போட்டுட்டே இருப்பேன், பாருங்கள் கண்டிப்பாக. சரி ஓகே கேஸ், அதுபோக இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு சொல்லி ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். லைவ் போட்டிருப்பேன், அந்த லைவ் மேஜிக் ஷோ லைவ் இருக்கும், அதுவும் பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள். சரி ஓகே கேஸ், இந்த வீடியோ இந்த ஒரு இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ஒரு Pongal விளையாட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி எல்லாம் பார்த்ததுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமான சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிங்க. அது மட்டும் இல்லாமல் என்னோட இன்ஸ்டாகிராம் வச்சு ஃபாலோ பண்ணுங்க, அப்டேட்ஸில் வரும். இன்னும் ரெகுலர் வீடியோஸ் கண்டென்ட் ட்ரை போடுவேன். இனிமேல் நம்பிக்கையாக இருக்கேன், நான் கண்டிப்பாக போடுவேன். இத்தனை நாள் சொன்னது வேறு, இனிமேல் நான் கண்டிப்பாக போடுவேன். சரி வாங்க பார்ப்போம், நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். பாய்.
ஓகே.